பொட்டு வைத்த படமே vijay கட்சியினருக்கு உத்தரவு. தமிழகவெற்றிக்கழகம் கட்சியின் தலைவர் vijay உறுப்பினர் சேர்க்கை செயலியை வெளியிட்டு வருகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிப்பதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை தமிழக வெற்றிக் கழகத்தார் நடத்த தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு வாய்மொழி உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கட்சி போஸ்டர்களில் vijay படம் அச்சடிக்கும் போது அவர் பொட்டு வைத்த படத்தை தான் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. vijay கட்சி தொடங்கும் போது வெளியிட்ட அவரது படத்தில் பொட்டு வைத்திருந்தார். அதை வைத்தே பல விவாதங்கள் எழுந்தன. அந்த படத்தையோ அல்லது விஜயின் பொட்டு வைத்த படங்களையோ மட்டுமே போஸ்டர்களில் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் vijay கட்சியின் நிர்வாகிகளுக்கு இடப்பட்டிருக்கிற ஸ்டாண்டிங் ஆர்டர். திமுகவில் 4 பெண் வேட்பாளர்கள், ஸ்டாலின் லிஸ்டில் யார் யார்? வருகிற மக்களவைத் தேர்தலில் திமுகவில் எத்தனை பெண் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட போகிறார்கள் என்பது முக்கியமான கேள்வியாக கட்சிக்குள் எழுந்துள்ளது. 2019 மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடியில் kanimozhi, தென் சென்னையில் thamizhachithangapandian ஆகிய 2 வேட்பாளர்கள் போட்டியிட்டு வென்றனர். இந்த முறை இவர்கள் இருவரும் மீண்டும் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. இந்த தேர்தலில் திமுக 20 முதல் 23 இடங்களில் போட்டியிட வாய்ப்புள்ளது. இந்நிலையில் இவர்களில் அதிகபட்சம் 4 தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களை நிறுத்த விரும்புகிறாராம் ஸ்டாலின். ஏற்கனவே kanimozhi, thamizhachithangapandian ஆகிய வேட்பாளர்கள் உறுதியாகிவிட்ட நிலையில் மீதி 2 பெண் வேட்பாளர்கள் யார் என்ற கேள்வி திமுகவினர் மத்தியில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே தங்கள் உறவினர்கள், ஆதரவாளர்கள் என பெண்கள் பெயரில் விருப்ப மனு செய்திருந்தவர்கள் இந்த தகவலை கேட்டு நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். தெலுங்கு ஓட்டுகளை குறிவைக்கும் விடுதலை களம். தமிழ்நாட்டில் தெலுங்கு மொழி பேசும் சமுதாயங்கள் 44க்கு மேல் உள்ளன. கம்மவ நாயுடு, கவர நாயுடு, வௌம நாயுடு, பலிஜா நாயுடு, தொட்டிய நாயக்கர், போயர், அருந்ததியர், பத்மசாலியர், ரெட்டியார் உள்ளிட்ட இந்த சமுதாயத்தினரின் வாக்கு இதுவரை ஒருமித்து எந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கும் விழுந்ததில்லை. ஆனால் இந்த தேர்தலில் இந்த சமுதாயங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் நாமக்கலை சேர்ந்த கோ நாகராஜன் தலைமையிலான விடுதலை களம் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. கடந்த மாதம் நாமக்கலில் நடந்த இந்த கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த ராஜகம்பள தொட்டிய நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த கோ நாகராஜன் தனது விடுதலை களத்துக்கு இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பொது சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்துக்கும் விண்ணப்பித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக ஆங்காங்கே தெலுங்கு சமுதாய அமைப்புகளிடமும் பேசி வேட்பாளர்களை நிறுத்தவும் ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இவர்கள் சில ஆயிரங்கள் ஓட்டு வாங்கினாலும் அது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நிலையில் வாய்ப்புள்ள இடங்களில் நிச்சயம் போட்டியிடுவோம் என்கிறார் நாகராஜன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.